எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 24ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி வந்து PC test batch start ஆகுது, போலீஸ் கான்ஸ்டபிள் test batch. இதுக்கான ஃபீஸ் வந்து 300 ருபி. டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நம்பர் கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம் வாட்ஸ்அப்பில். ஸோ இப்போது இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரும்பு தென்னிந்தியாவில் எந்த ஆண்டிலேயே அறிமுகமாகிவிட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கிமு 3345ஆம் ஆண்டு. ஸோ இரும்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி, அதாவது கிமு 3345ஆம் ஆண்டிலேயே தென்னிந்தியாவில் அறிமுகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதாவது இப்போ எதுக்காக இதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இரும்பின் தொன்மை அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பிலான புத்தகத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். இப்போ அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் 5300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இரும்பு தொழில்நுட்பமானது பயன்பாட்டில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ தமிழ் நிலப்பரப்புல இருந்து தான் இரும்பு காலம் அப்படிங்கிறது தொடங்கி இருக்குன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். ஏன்னா இதுக்கு ப்ரூஃப் இல்லாமல் நம்ம சொல்ல முடியாது. ஸோ இது எந்த வகையில் இதை ப்ரூஃப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மாங்காடு, அப்புறம் ஆதிச்சநல்லூர், சிவகலை, அடுத்து மயிலாடும்பாறை, கீழ்நமண்டி இந்த இடங்கள்ல இரும்பு கால ஈமக்குழிகள்லேருந்து எடுக்கப்பட்ட சான்றுகளை வந்து ஆய்வு செஞ்சு தான் நம்ம தமிழ்நாட்டில் 5300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இரும்பு வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி தமிழ் நிலப்பரப்புல இருந்து தான் இரும்பு காலம் அப்படிங்கிறது தொடங்கியது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது தொடர்பான விவரங்கள் அடங்கிய ஒரு நூல் தான் இரும்பின் தொன்மை அப்படிங்கிற நூல். இதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்துல அருங்காட்சியகம் அமைக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டிருக்காங்க. கீழடியில திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கீழடியில வந்து கண்டெடுத்திருப்பாங்க இல்லையா அகழாய்வு பொருட்கள், அது தொடர்பாக ஒரு இணையதளமும் தொடங்கியிருக்காங்க, பிரத்யேக இணையதளம். வெளிநாட்டை சேர்ந்தவங்க இந்த தொல்லியல் அகழாய்வு தொடர்பான விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்காக இந்த இணையதளம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதாவது இந்த இரும்பு காலம், இரும்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கிமு 3345ஆம் ஆண்டுலே தென்னிந்தியாவில் அறிமுகமாயிடுச்சு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரீசன்ட் நியூஸ் பார்க்கலாம். சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துடைய கடைசி வாரம், லாஸ்ட் வீக் வந்து திருக்குறள் வாரமாக கடைபிடிக்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஐராவதம் மகாதேவன் அவர்கள் பெயர்ல சிந்துவெளி ஆய்வறிக்கையானது அமைக்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அடுத்த சிந்துவெளி நாகரிகம் முதன் முதல்ல எந்த வருஷம் உலகுக்கு கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1924ஆம் ஆண்டு. இப்போ 100 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ அப்போ 100 ஆண்டுகள் நிறைவு விழாவானது ரீசெண்டாக கொண்டாடப்பட்டது.
அடுத்து சேலத்துல பாத்தீங்கன்னா கால்நடை உயர் ஆராய்ச்சி நிலையத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க ரீசெண்டா. அடுத்து வாளுக்குவேலி அம்பலம், சுதந்திர போராட்ட வீரர் வாளுக்குவேலி அம்பலத்துடைய சிலையானது சிவகங்கையில் அமைக்கப்பட்டிருக்கு. இதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, 76வது குடியரசு தினத்தின் கருப்பொருள் என்ன? Answer option D, Swarnim Bharat Virasat aur Vikas அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் கொண்டாடப்படக்கூடிய 76வது இந்திய குடியரசு தினத்துடைய கருப்பொருள். ஸோ குடியரசு தினம் எப்போ, நம்ம இந்தியா எப்போ குடியரசு பெற்றது அப்படின்னா 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி. ஸோ அப்போ இந்த வருஷம் ஜனவரி 26ஆம் தேதி 76வது குடியரசு தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. ஸோ அந்த குடியரசு தினத்திற்கான கருப்பொருளாக ஸ்வர்ணிம் பாரத் விராசத் ஆர் விகாஸ் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆங்கிலத்தில் என்ன அப்படின்னா golden India heritage and development, அதாவது பொற்கால இந்தியா பாரம்பரியம் மற்றும் மேம்பாடு அப்படிங்கிறதான் இந்த வருஷம் குடியரசு தினத்திற்கான கருப்பொருள். ஸோ இப்போ ஒவ்வொரு குடியரசு தினத்திலுமே பார்த்தீங்கன்னா அணிவகுப்பு நடத்தப்படும். ஸோ அலங்கார ஊர்திகள் வந்து அணிவகுத்து வருவாங்க. ஸோ அந்த அணிவகுப்புல பார்த்தீங்கன்னா டிஆர்டிஓ சார்பில் ஒரு வாகனம் பங்கேற்க போகுது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சஞ்சய் அப்படிங்கிற இந்திய இராணுவத்துடைய போர் கண்காணிப்பு அமைப்பானது இடம்பெறும் சொல்லியிருக்காங்க. முதன்முறையாக இந்த சஞ்சய் அப்படிங்கிற அமைப்பு இடம்பெறுது. அதோடு பிரளய் அப்படிங்கிற ஏவுகணையும் இடம்பெறுது. முதன்முறையாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட பிரளய் அப்படிங்கிற ஏவுகணையும் இடம்பெறுது. இந்த ஏவுகணை வந்து தரையில இருக்கக்கூடிய இலக்குகளை குறிவைத்து தாக்கக்கூடிய ஏவுகணை தான் பிரளய் ஏவுகணை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிரம்மோஸ் ஏவுகணை, அதுவும் இடம்பெற போகுது. அடுத்து ஆகாஷ் ஏவுகணை, அடுத்து பினாக்கா ராக்கெட் ஏவுகணை, இதெல்லாமே வந்து இந்த அணிவகுப்புல இடம்பெறும் சொல்லியிருக்காங்க. பிரம்மோஸ் அப்படிங்கிறது பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் அப்படிங்கிற நிறுவனத்தினால தயாரிக்கப்படுகிறது. இந்தியா ரஷ்யாவுடைய கூட்டு முயற்சியினால தான் பிரம்மோஸ் ஏவுகணையானது உருவாக்கப்பட்டது. ஸோ குடியரசு தினம் எப்போ? ஜனவரி 26ஆம் தேதி. அடுத்து இந்த வருஷம் கருப்பொருள் என்ன? பொற்கால இந்தியா பாரம்பரியம் மற்றும் மேம்பாடு அப்படிங்கிறத இந்த வருஷம் குடியரசு தினத்திற்கான கருப்பொருள். இந்த வருஷம் குடியரசு தினத்துல சிறப்பு விருந்தினராக இந்தோனேஷியா நாட்டோடைய அதிபரான பிரபாவோ சுபியாந்தோ வந்து பங்கேற்கிறாரு. அடுத்து மூன்றாவது கேள்வி, இந்திய வானிலை ஆய்வு மைய தலைமை இயக்குனர் யார்? Answer Mrutyunjay Mohapatra. Option B, Mrutyunjay Mohapatra தான் இந்திய வானிலை ஆய்வு மையத்துடைய தலைமை இயக்குனராக இருக்காரு. இவருக்கு பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய விருதானது வழங்கப்பட்டிருக்கு. என்ன விருது, எதுக்காக இந்த விருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து இந்திய பெருங்கடல் பகுதிகளில் வந்து புயல் உருவாகுது அப்படின்னா அதை முன்கூட்டியே முன் அறிவிப்புகளை வந்து சரியாக வழங்குனதுனால அதை பாராட்டி தான் இவருக்கு வந்து அமெரிக்காவுடைய விருது, அமெரிக்க வானியல் ஆய்வு சங்கத்துடைய அறிவியல் தொழில்நுட்ப ஆய்வுகளுக்கான ஆணையத்தின் சார்பில் 2025ஆம் ஆண்டுக்கான தலை சிறந்த சேவைக்கான விருது மிருத்யுஞ்சய் மோகபத்ரா, இந்திய வானிலை ஆய்வு மையத்துடைய தலைமை இயக்குனர் மிருத்யுஞ்சய் மோகபத்ராவுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
இந்த மிருத்யுஞ்சய் மோகபத்ரா அவர்களை பத்தி பார்த்தோம்னா இவர் உலக வானிலை அமைப்பு, அதாவது வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷன் WMO சொல்லுவாங்க, WMO world meteorological organisation. இந்த WMO உடைய இந்தியாவுடைய நிரந்தர பிரதிநிதியாக இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஐநா வானிலை முகமையில 3வது துணைத் தலைவராகவும் இருக்காரு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சமீபத்தில் விருதுகள் பெற்றவங்களை பத்தி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, 2024ஆம் ஆண்டுக்கான யுனெஸ்கோ விருது பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து 2024ஆம் ஆண்டிற்கான அமைதிக்கான இந்திரா காந்தி விருது வந்து மிச்சல் பச்சலட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு. தமிழக அரசுடைய வைக்கம் விருது பார்த்தீங்கன்னா கர்நாடகாவை சேர்ந்த எழுத்தாளர் தேவனூர மகாதேவா என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. 2024ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருது தமிழ் மொழி பிரிவுல ஆ.ரா. வெங்கடாச்சலபதிக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பிரதமர் மோடிக்கு பார்த்தீங்கன்னா குவைத் நாட்டுடைய உயரிய விருதான the order of Mubarak Al Kabeer விருது ரீசெண்டாக வழங்கப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, யாருடைய பிறந்த நாள் பராக்கிரம தினமாக அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் நேதாஜி. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பிறந்த தினமான ஜனவரி 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பராக்கிரம தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய 128வது பிறந்த நாளானது கொண்டாடப்படுகிறது. இவருடைய பிறந்த நாளான ஜனவரி 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டிலிருந்து பராக்கிரம தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எங்கே எப்போ பிறந்தாங்க அப்படின்னா ஒடிசால கட்டாக் அப்படிங்கிற இடத்துல 1897ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் தேதி பிறந்திருக்காங்க. 1945 ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி நேதாஜி வந்து காலமாயிருக்காங்க. ஸோ நேதாஜி தான் நம்ம இந்தியாவுடைய இராணுவத்தை உருவாக்கியவர். அதாவது ஆண்கள் பெண்கள் கொண்ட இந்திய தேசிய இராணுவத்தை வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் உருவாக்கியிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, மாற்றுக்காடு வளர்ப்பு நிதி மேலாண்மை மற்றும் திட்டமிடல் ஆணைய திட்டம் கீழ்கண்ட எந்த அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகத்தினாலதான் இந்த மாற்றுக்காடு வளர்ப்பு நிதி மேலாண்மை மற்றும் திட்டமிடல் ஆணைய திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த ஸ்கீமை பார்த்தீங்கன்னா கேம்பா திட்டம் அப்படின்னும் ஷார்ட்டாக சொல்லுவாங்க. ஸோ கேம்பா அப்படின்னா அதோட ஃபுல் ஃபார்ம் வந்து compensatory afforestation fund management and planning authority. அதை தான் வந்து கேம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்கிறாங்க. தமிழில் வந்து மாற்றுக்காடு வளர்ப்பு நிதி மேலாண்மை மற்றும் திட்டமிடல் ஆணையம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது வனப்பரப்பு வந்து வனமற்ற ஒரு சில காரணங்களுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஈக்குவலான நிதியை வழங்குறது, அந்த நிதியை வந்து காடுகளை வளர்க்கறதுக்கு பயன்படுத்துறது, இது போன்றவற்றிற்காக தான் இந்த கேம்பா திட்டம் தொடங்கப்பட்டது.
ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகத்தினால தொடங்கப்பட்டது. 2022 இப்போ இது தொடர்பான ஒரு மாநாடு, சுற்றுச்சூழல் தொடர்பாக ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. ஸோ அதில் பங்கேற்ற வனத்துறை அமைச்சர் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, கேம்பா 2022-24 வெற்றி கதைகள் ஒரு பார்வை அப்படிங்கிற புத்தகத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தில் என்னென்னலாம் நடவடிக்கைகள் மேற்கொண்டாங்க, அது தொடர்பான விஷயங்கள் அடங்கிய ஒரு புத்தகம் தான் இது. இதை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கேம்பா ஸ்கீம் எதுக்காகனா நம்ம நாட்டில் வனப்பரப்பை வந்து மேம்படுத்துறது, மேலும் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் சமநிலையை பராமரிக்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் ஜூன் 5 பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஜூன் 5ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா தாயின் பெயரில் ஒரு மரம் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை தொடங்கி வச்சிருப்பாங்க. அனைவரும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த தாயோட பெயர்ல ஒரு மரத்தை நடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிரச்சாரமானது தொடங்கப்பட்டது. அடுத்த ஆறாவது கேள்வி, 1.2 லட்சம் பச்சோந்திகளை கொல்ல எந்த நாடு முடிவு செய்துள்ளது? Answer option D, Taiwan. So இப்போ தைவான் நாட்டில் பார்த்தீங்கன்னா விவசாய இதெல்லாம் இருக்குல்லையா, விளைபொருட்கள் இருக்கு இல்லையா, அதாவது விவசாயம் நடைபெறக்கூடிய இடங்கள்ல இந்த பச்சோந்திகள் வந்து அதை சேதப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு 1.2 லட்சம் பச்சோந்திகளை கொல்றதுக்கு அந்த நாடு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ விவசாயத்துறையில பார்த்தீங்கன்னா இந்த பச்சோந்திகள் அதிகமான சேதத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1.2 லட்சம் பச்சோந்திகளை கொல்றதுக்கு தைவான் நாடு இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வறுமை காரணமாக ஜிம்பாப்வேல பார்த்தீங்கன்னா 200 யானைகளை கொல்வதற்கு, 200 யானைகளை கொன்று அதை இறைச்சியாக வழங்குவதற்கு திட்டமிட்டிருந்தாங்க. இதை நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். ஏழாவது கேள்வி, ஃபிடே தரவரிசையில் இந்தியர்கள் வரிசையில் முதலிடம் பிடித்தவர் யார்? Answer option D, D Gukesh. So இப்போ உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வின் பண்ண டி குகேஷ் தான் ஃபிடே செஸ் தரவரிசையில் பார்த்தீங்கன்னா இந்தியர்களோட வரிசையில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. ஸோ இந்த உலக தரவரிசையில் டி குகேஷ் வந்து 4th place. அதில் இந்தியர்கள் வரிசை அப்படின்னு பார்க்கும்போது இவர் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அர்ஜுன் எரிகாய்சி வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருந்தாங்க. இப்போ இவர் வந்து இரண்டாம் இடத்துக்கு தள்ளப்பட்டு டி குகேஷ் வந்து இந்தியர்கள் வரிசையில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க. உலக அளவுல இந்த தரவரிசையில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார் பிடிச்சிருக்காங்கன்னா நார்வே நாடு சேர்ந்த மேக்னஸ் கார்ல்சன் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். இந்திய அளவுல டி குகேஷ் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஸோ கவனிங்க, உலக அளவில் பார்த்தீங்கன்னா நார்வே நாட்டுடைய மேக்னஸ் கார்ல்சன் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ். அடுத்த செகண்ட் பிளேஸ் யார் அப்படின்னா அமெரிக்காவுடைய ஹிகரு நகமுரா வந்து செகண்ட். அடுத்து அதே அமெரிக்க நாட்டை சேர்ந்த ஃபாபியானோ கரானா இவங்க வந்து தேர்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. இந்தியர்கள் வரிசையில் பார்த்தீங்கன்னா டி குகேஷ் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ், அர்ஜுன் எரிகாய்ஸ் வந்து செகண்ட் பிளேஸ். உலக தரவரிசையை பொறுத்த வரைக்கும் டி குகேஷ் வந்து ஃபோர்த் பிளேஸ்ல இருக்காங்க.
அடுத்து எட்டாவது கேள்வி, 2025 இந்திய வாக்காளர்களின் பாலின விகிதம் டேஷ் ஆக அதிகரித்துள்ளது. Answer option B 954. So 2024 பார்த்தீங்கன்னா இந்த பாலின விகிதம், வாக்காளர்களுடைய பாலின விகிதம் 948 இருந்துச்சு. அது இப்போ 2025 6 புள்ளிகள் உயர்ந்து 954 இருக்கு. பாலின விகிதம்னா என்ன சொல்லுவோம்? 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க, அதை தான் வந்து பாலின விகிதம் சொல்லுவோம். அந்த மாதிரி இந்திய வாக்காளர்கள்ல 1000 ஆண்களுக்கு 954 பெண் வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதா இதை குறிக்குது. ஸோ வாக்காளர்களுடைய பாலின விகிதம் 954. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டெல்லியில தேர்தல் ஆணையங்களுக்கான சர்வதேச மாநாடு நடந்திருக்கு. ஸோ இந்த மாநாட்டில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அவர்கள் பங்கேற்று உரையாற்றிய போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் வந்து 18வது மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடந்துச்சு, நம்ம பார்த்துருப்போம். அந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தலில் ஓட் போடுறதுக்கு தகுதி பெற்றவங்க எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னா 96.88 கோடி பேர் இருந்தாங்க. ஆனால் இப்போ வாக்காளர்களோட எண்ணிக்கை எவ்வளவாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னா 99.1 கோடி வாக்காளர்களாக அதிகரிச்சிருக்கு. இதுல 48 கோடி பேர் வந்து பெண் வாக்காளர்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்த வாக்காளர்களுடைய பாலின விகிதம் பார்த்தீங்கன்னா 2024 948 இருந்துச்சு. இப்போ அது 954 உயர்ந்திருக்கு. இது ரொம்ப முக்கியம். 954 பாலின விகிதம் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 29 வயதுடைய இளம் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை வந்து 21.7 கோடியா இருக்கு. அடுத்து தேசிய வாக்காளர் தினம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 25ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஏன்னா இந்திய தேர்தல் ஆணையம் வந்து 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 25 தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த ஜனவரி 25 தான் தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் எங்கு அமையவிருந்த டங்ஸ்டன் கனிம சுரங்கத்தின் ஏலத்தை மத்திய அரசு ரத்து செய்துள்ளது? ஆன்சர் மதுரை. மதுரை அரிட்டாப்பட்டியில பாத்தீங்கன்னா டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு மத்திய அரசு வந்து ஏலம் விட்டுருந்தாங்க. ஸோ அந்த ஏலத்தை இப்போ ரத்து செய்வதாக மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த அரிட்டாப்பட்டி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பல்லுயிர் பாரம்பரிய தலமாக தமிழகத்தினால அறிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் அங்கே இயற்கை வளங்கள் வந்து நிறைந்து காணப்படுறதுனால அங்கே சுரங்கம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்கள் போராடினாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு சட்டப்பேரவையில பார்த்தீங்கன்னா இந்த சுரங்கம் அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருந்தது. நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். ஸோ இதையொட்டி இப்போ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா அந்த மதுரையில அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் விடுவதை வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே ஏலம் வந்து ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டிருந்தது. இப்போ அந்த ஏலத்தை ரத்து செஞ்சிருக்காங்க. மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் யாருன்னா கிஷன் ரெட்டி.
அடுத்த 10வது கேள்வி, தீனதயாள் உபாத்யாய் பூமிஹின் கிருஷி மஸ்தூர் கல்யாண யோஜனா எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சத்தீஸ்கர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தீனதயாள் உபாத்யாய் பூமிஹின் கிருஷி மஸ்தூர் கல்யாண் யோஜனாவானது தொடங்கப்பட்டிருக்கு. எந்த மாநிலத்தில்? சத்தீஸ்கர். கவனிங்க, சத்தீஸ்கர் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா நிலம் இல்லாத தொழிலாளர்கள், இப்போ சொந்தமான நிலம் வச்சிருக்காத தொழிலாளர்கள்னா விவசாயிகள், மற்ற தொழில் செய்வாங்க இல்லையா, அந்த தொழிலாளர்களுக்கு நிதி உதவி வழங்கணும். ஒரு வருஷத்துக்கு 10,000 ரூபாய் அவங்களுக்கு நிதி உதவி வழங்கும் வகையில தீனதயாள் உபாத்யாய் பூமிஹின் கிருஷி மஸ்தூர் கல்யாண யோஜனாவை தொடங்கி வச்சிருக்காங்க சத்தீஸ்கர் மாநிலத்துடைய முதலமைச்சரான விஷ்ணு தியோசாய். ஸோ அடுத்து சத்தீஸ்கர் மாநிலத்துடைய ஆளுநர் யார் அப்படின்னா ராமன் தேகா. கேபிட்டல் தலைநகரம் எதுனா ராய்ப்பூர். அடுத்து 11வது கேள்வி, விஜய் ஹசாரே கோப்பை போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றது? Answer option B Karnataka. So பார்த்தீங்கன்னா இப்போ ரீசண்டாக வந்து குஜராத்தில் வதோதரால இந்த விஜய் ஹசாரே கோப்பை போட்டி நடைபெற்றிருக்கு. இதுல கர்நாடகா வந்து 5வது முறையாக சாம்பியனா இருக்கு. ஸோ விஜய் ஹசாரே 2024 24, 25 அப்படிங்கிற ட்ராஃபி, அதாவது கோப்பை போட்டி நடைபெற்றது, கிரிக்கெட் போட்டி. இந்த கிரிக்கெட் போட்டியில ஃபைனல்ஸ்ல பாத்தீங்கன்னா விதர்பா அணியை வீழ்த்தி கர்நாடகா 5வது முறையாக சாம்பியனா இருக்கு. இந்த வருஷம் நடத்தப்பட்டது 23வது எடிஷன், 23வது விஜய் ஹசாரே டிராஃபி போட்டி நடந்திருக்கு. இதுல 38 அணிகள் பங்கேற்றிருக்கு. இதுல யார் வின் பண்ணிருக்கா? கர்நாடகா வின் பண்ணிருக்காங்க. எங்க நடந்துச்சு? குஜராத்ல வதோதரால நடைபெற்றது. அடுத்து ஷார்ட் நியூஸ். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைகள் அப்புறம் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை குற்றங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கான தண்டனைகளை வந்து தீவிரப்படுத்தியிருந்தாங்க. தீவிரப்படுத்தி ஒரு மசோதாவானது நிறைவேற்றப்பட்டிருந்தது, கடுமையான தண்டனைகள் வழங்கும் வகையில். அந்த மசோதாவுக்கு ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சில டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், அதை பற்றி பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதை பை பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். அடுத்து 25ஆம் தேதி ஜனவரி 25 பார்த்தீங்கன்னா PC test batch start ஆகுது. 27ஆம் தேதி வந்து new book Tamil test batch updated syllabus வைஸாக நியூ புக் தமிழ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் 250. 29ஆம் தேதி old book Tamil test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கான ஃபீஸ் வந்து 200 ருபி. அடுத்து CA current affairs test batch last year ஜூலைலேருந்து இந்த இயர் ஜூன் வரைக்கும் 12 மந்த்துக்கான current affairs வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மேக்ஸ் லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரும்பு தென்னிந்தியாவில் எந்த ஆண்டிலேயே அறிமுகமாகிவிட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கிமு 3345. இரண்டாவது கேள்வி, 76வது குடியரசு தினத்தின் கருப்பொருள் என்ன? Answer option D, Swarnim Bharat Virasat R Vikas. மூன்றாவது கேள்வி, இந்திய வானிலை ஆய்வு மைய தலைமை இயக்குனர் யார்? ஆன்சர் மிருத்யுஞ்சய் மோகபத்ரா. நான்காவது கேள்வி, யாருடைய பிறந்த நாள் பராக்கிரம தினமாக அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் நேதாஜி. ஐந்தாவது கேள்வி, மாற்றுக்காடு வளர்ப்பு நிதி மேலாண்மை மற்றும் திட்டமிடல் ஆணைய திட்டம் கீழ்கண்ட எந்த அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டது? ஆன்சர் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகம். ஆறாவது கேள்வி, 1.2 லட்சம் பச்சோந்திகளை கொல்ல எந்த நாடு முடிவு செய்துள்ளது? ஆன்சர் தைவான். ஏழாவது கேள்வி, ஃபிடே தரவரிசையில் இந்தியர்கள் வரிசையில் முதலிடம் பிடித்தவர் யார்? Answer D Gukesh. எட்டாவது கேள்வி, 2025இல் இந்திய வாக்காளர்களின் பாலின விகிதம் டேஷாக அதிகரித்துள்ளது. ஆன்சர் 954. ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் எங்கு அமையவிருந்த டங்ஸ்டன் கனிம சுரங்கத்தின் ஏலத்தை மத்திய அரசு ரத்து செய்துள்ளது? ஆன்சர் மதுரை. பத்தாவது கேள்வி, தீனதயாள் உபாத்யாய் பூமிஹீன் கிருஷி மஸ்தூர் கல்யாண யோஜனா எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சத்தீஸ்கர். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.